கருவேப்பிலை சிக்கன் ரோஸ்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருவேப்பிலையோட நன்மையும் மகத்துவமும் தெரிஞ்சால் கூட சாப்பிடும்போது அதை தனியாக எடுத்து வச்சிடுறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. இதே கடாயில் 1 டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, 5 வரமிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இதை ஆறுனதுக்கப்புறமா நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி இதோட சேர்த்து தக்காளி நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே க்ளீன் பண்ணி வச்சிருக்க அரை கிலோ சிக்கன் சேர்க்குறேன். சிக்கனை நல்லா எண்ணெயில் பரட்டி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாயும் சேர்த்து சிக்கனோட மசாலாலாம் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கு இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுமானது. இதை லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் சிக்கன் வேகிற அளவுக்கு மூடி வச்சிருங்க. சிக்கன் இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா சூப்பரான டேஸ்டியான கருவேப்பிலை சிக்கன் ரோஸ்ட் தயாராகிருச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.